தமிழகத்தின் கண் எத்தனையோ அற்புதமான ஆலயங்கள் அமைந்திருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையிலே புகழ் பெற்றவை. அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்கும் சிவபெருமான் பல்வேறு திருத்தலங்களிலே பல்வேறு பெயர்களிலே அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். அந்த வகையிலே திருக்கடையூர் என்னும் அற்புதமான திருத்தலத்திலே அமிர்தகடேஸ்வரர் என்ற பெயரிலே அமர்ந்து அன்னை அபிராமியோடு வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். மற்ற திருத்தலங்களைப் போல அல்லாமல் இந்த திருக்கடையூர் திருத்தலம் திருமணங்களுக்கு புகழ்பெற்றது. அதாவது 60 வயது பூர்த்தியானவர்கள், 70 வயது பூர்த்தியானவர்கள், 80 வயது பூர்த்தியானவர்கள் போன்ற முதுபெரும் மக்கள் இந்த திருக்கடையூர் திருத்தலத்துக்கு வந்து 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் போன்ற தங்களுடைய திருமணங்களை நடத்தி கொள்கிறார்கள். இங்கே வந்து திருமணங்களை நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு ஆயுள் விருத்தியாகும் என்பது தொன் நம்பிக்கை, வழி வழியாக வரக்கூடிய நம்பிக்கை. எனவேதான் இந்த கோவிலில் எப்பொழுதுமே கூட்டமாக இருக்கும், திருமணங்கள் தினமும் நடந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆயுள் விருத்தி ஸ்தலம் இந்த திருக்கடையூர். இந்த திருக்கடையூரின் வரலாறு என்ன, எல்லாவற்றையும் இப்பொழுது நாம் காணலாம். இந்த திருக்கடையூர் திருத்தலம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தரங்கம்பாடி வட்டத்திலே அமைந்துள்ளது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூவராலும் இந்த திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில் பாடப்பட்டுள்ளது. தேவார பாடல் பெற்ற தலங்களிலே காவிரி தென்கரை தலங்களில் 47வது சிவத்தலமாக இந்த திருக்கடையூர் அமைந்திருக்கிறது. அமிர்தமே லிங்கமாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான இது குங்கிலிய கலய நாயனார், காரி நாயனார் ஆகியோர் வாழ்ந்த திருத்தலமாகும். அபிராமி அந்தாதி பாடப்பட்டதும் இந்த திருத்தலத்திலேதான். அது மட்டுமல்ல, தன்னை சரணடைந்த மார்க்கண்டேயருக்காக யமதர்மனை இறைவன் உதைத்து தள்ளியதும் இந்த திருத்தலத்தில்தான் நடந்ததாக சொல்லப்படுகிறது. இதோ பாருங்கள் அந்த காட்சியை.
இந்த திருக்கடையூர் திருத்தலத்தில் உள்ள இறைவன் அமிர்தகடேஸ்வரர் என்றும் இறைவி அபிராமி தேவி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அதற்கு உதாரணமாக மற்ற திருத்தலத்தில் இறைவி வள்ளி அம்மன் போன்று அல்லாமல் கன்னியாஸ்திரியாக அபிராமி தேவியாக அபிராமி பட்டர் கேட்டதற்கு இணங்க சரஸ்வதி தேவியின் ஞான சுரூப நிலையில் காட்சியளிக்கிறாள். அதனால் இந்த தலத்து இறைவியான அபிராமி தேவியை வணங்குவதன் மூலமாக உயர் ஞானம், கல்வி மேலான அறிவுசார் வழிபாட்டிற்கு உகந்த இறைவியாக அருள்பாலித்து வணங்கச் செய்கிறாள். அகத்திய பெருமான், புலஸ்தியர், துர்க்கை, வாசுகி, பூமி தேவி முதலானோர் வழிபட்ட திருத்தலம் இந்த திருக்கடையூர். மார்க்கண்டேயர் வழிபட்ட சிவத்தலங்களுள் இந்த தலம் 108வதாகவும் அருகிலுள்ள திருக்கடவூர் மயானம் 107வதாகவும் அமைகின்றன. இந்த தலத்திலே மார்க்கண்டேயனின் ஆயுட்காலம் நிறைவடைய அவனது உயிரை பறிக்கும் பொருட்டு வந்த யமதர்மன் பாசக்கயிற்றால் துரத்த உடனே மார்க்கண்டேயன் சிவபெருமானான அமிர்தலிங்கத்தை கட்டி அணைத்து கொண்டு இறைவனை பிரார்த்தனை செய்தார். யமனுடைய பாசக்கயிறு சிவபெருமானின் அந்த லிங்கத்தின் மீது விழ கோபமுற்ற சிவன் அங்கே தோன்றி யமனை தனது காலால் உதைத்து நெற்றுக்கண்ணால் எரித்து அந்த யமதர்மனை கொன்றுவிட அதன் பிறகு மார்க்கண்டேயன் உயிர் நீடித்தான் என்பது இந்த தல வரலாறும் இறைவனின் சாதனையும் ஆகும். மார்க்கண்டேயர் 7 சிரஞ்சீவிகளில் ஒருவராக போற்றப்படுகிறார். இதோ பாருங்கள், கோவிலின் உள்ளே நுழைந்ததும் உள்ளே உள்ள கோபுர தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. அனைவரும் திருக்கடையூரிலே அருள் புரியும் எம்பெருமானை, இறைவனை, அமிர்தகடேஸ்வரனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இங்கே இருக்கக்கூடிய மற்ற சிவலிங்கங்களையும் உங்களுக்காக காட்சிப்படுத்தி இருக்கிறேன், வணங்கிக் கொள்ளுங்கள். மார்க்கண்டேயருக்கு ஆயுளை நீட்டித்து கொடுத்த திருத்தலம் இந்த திருக்கடையூர் என்பதால் தான் இந்த தலத்திலே மணிவிழா, பவள விழா, சதாபிஷேகம் ஆகிய மணவிழாக்களை பக்தர்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த தலத்திலே வந்து தங்களுடைய அந்த திருமணங்களை நடத்தி கொண்டால் இறைவனுடைய அருளால் தங்களுடைய வாழ்நாள் நீடிக்கும், ஆயுள் நீட்டிக்கும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதே போலவே இங்கே 60ஆம் கல்யாணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் 70ஆம் கல்யாணமும் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பும், 70ஆம் கல்யாணம் செய்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் தங்கள் மனைவியரோடு இங்கே வந்து 80ஆம் கல்யாணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிறது. அது அந்த இறைவனின் கருணை என்பதை தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? அது மட்டுமல்ல, வேறொரு அற்புதமும் இந்த திருத்தலத்திலே நடந்தது. தை அமாவாசை திதியை அம்பிகையின் முக அழகைப் போல இருப்பதால் அதை தரிசித்து கொண்டிருந்த அபிராமி பட்டர் பௌர்ணமி என்று தவறாக சரபோஜிமனிடம் சொல்ல, அதனால் கோபமுற்ற மன்னரிடமிருந்து காக்கும்படி அபிராமி அந்தாதி பாடி அமாவாசையை பௌர்ணமியாக மன்னருக்கு அபிராமி பட்டர் மாற்றி காட்டிய அந்த அற்புதமான திருத்தலம் இந்த திருக்கடையூர் திருத்தலமாகும். மேலும் இந்த திருத்தலத்திலே நவக்கிரக சன்னதி இல்லாதது ஒரு சிறப்பாக சொல்லப்படுகிறது. இந்த திருக்கடையூர் திருத்தலம் சிவபெருமான் வீரச்செயல் புரிந்த அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாகும். மேலும் இந்த தலம் அபிராமி பட்டர், மார்க்கண்டேயர் ஆகியோருடைய புராணங்களுடன் தொடர்புடைய தலமாக விளங்குகிறது. ஆயுள் விருத்திக்காக பல்வேறு வகையான ஹோமங்கள் நடைபெறுவது இந்த கோவிலின் மற்றுமோர் நடைமுறை சிறப்பு. அவை யாவன என்றால், 60வது வயதில் சஷ்டியப்த பூர்த்தி, 70வது வயதில் பீமரத சாந்தி, 80வது வயதில் சதாபிஷேகம் ஆகிய மணவிழாக்கள் இங்கு மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. ஆயுள் விருத்தி ஸ்தலமாகவும் அபிராமி அன்னையின் அருள் பொங்கும் திருத்தலமாகவும் விளங்கும் திருக்கடையூர் திருத்தலத்துக்கு நம்முடைய அன்பர்கள் அனைவரும் ஒருமுறை சென்று இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு தங்களது வாழ்விலே எல்லா நலங்களையும் வளங்களையும் பெற்று பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து தங்கள் குடும்பத்தாரோடு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று Gnana Bharatham உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறது. இந்த திருக்கடையூர் திருத்தலம் சென்னையிலிருந்து 265 கிலோமீட்டர் தொலைவிலும் காரைக்காலிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. சமயக்குறைவர்கள் நால்வராலும் பாடப்பெற்ற சிவத்தலங்களுள் இந்த திருக்கடையூர் பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலமாகும். எனவே அன்பர்கள் அனைவரும் ஒருமுறை சென்று இறைவனை வழிபட்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக அன்னை அபிராமி தனிச்சன்னதி கொண்டு அருள்புரியும் அந்த சந்நிதிக்குத்தான் செல்கிறோம். இதோ இந்த சன்னதியிலே தான் அன்னை அபிராமி அருள் மணக்க ஆசி வழங்குகிறாள். இதோ பார்த்து கொள்ளுங்கள். மூலவரை படம் எடுக்க அனுமதி இல்லை என்ப காரணத்தால் உங்களுக்கு அன்னையின் புகைப்படத்தை, திருவுருவப்படத்தை வழங்கியிருக்கிறேன். வணங்கிக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
நம்முடைய ஆன்மீக அன்பர்கள் Gnana Bharatham சேனலையும் இந்த கிட்ஸ் AI stories 2025 என்ற குழந்தைகள் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டால் நாங்கள் போடக்கூடிய அனைத்து பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நீங்கள் எல்லா விதமான பதிவுகளையும் பார்த்து ரசிக்கலாம். எனவே மறந்து விடாமல் Gnana Bharatham YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்பர்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். ஜீவசமாதிகள் பற்றிய பதிவுகள், ஆலயங்கள் பற்றிய பதிவுகள் மற்றும் அனைத்து இந்து மத பண்டிகைகள் பற்றிய பதிவுகள் எல்லாம் உங்களை வந்து சேரும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.